பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவோம். 6 மணிக்கு மேலே இதை வந்து தானம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகணும், செல்வம் பெருகணும், அதே போல் கண் திருஷ்டி வந்து விலகணும், இந்த உலகத்தில் வந்து நிறைய நல்ல விஷயம் வந்து வசியமாகணும். இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கோம். அது என்னது பேர் சொல்லாத அப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பூச்சி அண்டாமல் இருக்கிறதுக்கு அதை வந்து நம்ம வந்து மையாக தீட்டி வைப்போம். வசம்பு தான் அந்த பொருள். இந்த வசம்பு நாட்டு மருந்து கடைகள் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. இந்த வசம்புவை நெய் தீபத்தில் சுட்டு அதுலேருந்து வரக்கூடிய அந்த கறி புகையை வந்து நெய்யில் கலந்து அதை வந்து மையாக நம்ம வந்து எடுக்கும் பொழுது, அந்த மை வச்சு நம்ம வியாபார ஸ்தலங்களில் வந்து அமர்ந்து வியாபாரம் பண்ணும் பொழுதோ, வீட்டில் நல்ல ஒரு அந்த மையை வந்து வச்சுட்டு பூஜை அறையில் மனசார ஒரு தியானம் பண்ணும் பொழுதோ நம்ம நினைத்த காரியம் வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த வசம்பு அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும். அதே போல் சயின்டிஃபிக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய வாடை, அந்த வாசனைக்கு ஈ எறும்பு அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சிளம் குழந்தைகள் பக்கத்தில் கூட அதை வந்து வச்சு விடுவாங்க. எப்போவுமே வந்து அதை சுட்டு அந்த புகை வீட்டுக்குள்ளே வந்து நல்லா சுற்றி வரும் பொழுது அந்த வீடே வந்து நேர்மறை ஆற்றலாக இருக்கும். அதாவது கண் திருஷ்டி, எதிர்வினை, ஏதாவது நம்மளுக்கு வேற ஒரு பிளாக் மேஜிக்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது எல்லாமே விலகி போகணும் அப்படின்னா இந்த புகை வந்து நமக்கு வந்து ரொம்ப அற்புதத்தை செய்யும். இந்த வசம்பு வந்து எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் நம்ம வச்சுக்கலாம், வியாபார ஸ்தலங்கள்லையும் நம்ம வச்சுக்கலாம். இதோடைய மையை இட்டுட்டு நம்ம போகும்பொழுது நினைத்த காரியம் கைகூடும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வரும், மனமும் வந்து ஒரு நல்ல ஒரு அமைதி நிலையை பெறும், பாசிட்டிவ் வைப்ஸ் எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை வந்து அண்டாது. எதிர்மறை வார்த்தைகளை சொன்னால் கூட நீங்கள் மனதளவில் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தன் இருப்பீங்க. அதனால் அதை வந்து வைக்கும் பொழுது மனமும் வந்து நல்ல ஒரு தெளிவடையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அற்புதமான பரிகாரம்.